இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் இருந்தார். எக்கச்சக்கமான பணம் இருக்கு அவர்கிட்ட. அவர் வந்து படங்கள்லாம் நிறைய வரைவார். ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் அவர். அவர் என்ன நினைக்கிறாரு, உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல படங்கள், சிறந்த படங்களை தொகுத்து ஒரு காட்சி வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ அதுக்காக என்ன ஐடியா பண்ணுறாருன்னா, ஒரு விளம்பரம் கொடுக்குறார். உலகத்திலேயே இந்த ஒரு படம் எங்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல, அந்த படத்தை நான் காட்சிப்படுத்தணும், எனக்காக அந்த படம் யார் வரைஞ்சி தரீங்களோ அவங்களுக்கு எத்தனை கோடி பணம் வேணும்னாலும் நான் தரேன் அப்படின்னு விளம்பரம் கொடுக்குறார். நிறைய பேர் வந்து அது வரைஞ்சி கொடுக்குறாங்க. பட் இந்த படம் தானே, இதை இன்னொருத்தர் வரையலாமே அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அவருடைய டீம். இப்படி இந்த ரிஜெக்ஷன்ஸ் தான் ஜாஸ்தி போயிட்டு இருக்கு. ஒரு யூனிக்கான பிக்சர் இல்லவே இல்லை. அப்போ ஒரு ஸ்கூல் பாய் ஒருத்தர் வர்றார், சின்ன பையன் வந்துட்டு நான் படம் வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்றார். அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. என்னன்னா அவர்கிட்ட கையில் ப்ரஷ் கூட இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ அவர்கிட்ட, நீ படம் வரைவியா தம்பி? கண்டிப்பாக வரைஞ்சி தரேன். சார் என்ன சொல்லியிருக்கார், யூனிக்காக இருக்கணும், அந்த படத்தை வேறு யாருமே வரையக்கூடாது, அதுக்கப்புறம் ட்ரை கூட பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கணும். ஆ பண்ணிடலாம். அப்படின்னா ப்ரெஷ் எங்க? இல்லை, உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது இல்லை, அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ரெஷ் வேணுமோ அதை கொடுங்க. சரி, கேன்வாஸ் கேன்வாஸ் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இவன் சின்ன பையன் அப்படிங்கிறதுக்காக அவரை கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, பெரிய கேன்வாஸ், ஒரு பெரிய ஹால் சைஸ்க்கு ஒரு கேன்வாஸ் கொண்டு வர சொல்லி அதை கொடுக்குறாரு. ப்ரெஷ்ஷுன்னு வந்து நீங்களே சொல்லுங்கன்னா ஒரு ப்ரெஷ்ஷை கொடுக்குறாரு. இப்போ என்ன கலர் தம்பி, நீங்கள் ஏதாவது கலர் கொண்டு வந்திருக்கீங்களா? அதெல்லாம் இல்லை, எங்கிட்ட கிடையாது எதுவும். எல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுங்க, உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிச்சிருக்கோ எல்லாம் கொடுங்க. எல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ எல்லாம் கொடுத்த உடனே இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அவர் யோசனை பண்ணுறாரு, என்ன தம்பி படம் வரைய போறீங்களா, யோசனை பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, எனக்கு இன்னொரு ஒரு பொருள் தேவை. என்ன? ஒரு சின்ன ஒரு கோழி குஞ்சு ஒன்று வேணும். ஏன் படம் வரைகிறதுக்கும் கோழி குஞ்சுக்கும் என்னப்பா சம்பந்தம்? நீங்கள் கொடுங்க, நான் வரைஞ்சி தரேன். சரி, அவர் வந்து அந்த கோழி குஞ்சை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை என்ன பண்ணுறாரு அந்த தம்பி, இந்த பையன் அந்த இங்கில் முக்குறார். முக்கிட்டு கேன்வாஸ் மேலே வைக்கிறார். வச்சுட்டு கிளாப் பண்ணுறார். கிளாப் பண்ண உடனே அந்த கோழி குஞ்சு வேகமாக ஓடுது. இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறாரு, அவரும் அந்த பக்கம் போய் கிளாப் பண்ணுறாரு, இந்த பக்கம் வருது, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போகுது. ஸோ it formed ஒரு படம் வருது. ஸோ இது வந்து ஒரு மாடர்ன் ஆர்ட்டு. இந்த கோழி குஞ்சே நினைச்சாலும் திருப்பி இதே மாதிரி பண்ண முடியாது, இது யூனிக் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதை பார்த்து எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, அவருக்கு சிறந்த பரிசு கொடுக்குறாங்க. இது ஒரு கதை தான். நான் இந்த கதையிலேருந்து என்ன நினை தெரிஞ்சுக்கிறோம் நம்ம அப்படின்னா, கடவுள் அந்த யூனிக்கான பெயிண்டிங் மாதிரி தான் நம்மளை பண்ணியிருக்காரு. நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த யூனிக்கான பெயிண்டிங் தான். கடவுள் ரொம்ப அற்புதமாக நம்மளை படைச்சிருக்கார். இதை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அமைதியா எல்லாருக்கும் உதவி செய்து கடவுளை நினைத்து ரொம்ப அற்புதமான இந்த வாழ்க்கையை வாழ்வோம். இந்த அற்புதமான தகவலை இன்னைக்கு jayadurga peetamத்திலேருந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.